கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரி மாணவர்கள் முப்பது நிமிடத்தில் தயாரித்த முன்னூறு விதமான தேநீர் கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. குன்னூர் தேயிலை வாரியம், கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை ஆகியவை இணைந்து டீ கிராஃப்டிங் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற நிகழ்ச்சியினை கல்லூரி வளாகத்தில் நடத்தியது. இதில் எட்டு கல்லூரிகளைச் சேர்ந்த உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆறு அணிகளாக இணைந்து முப்பது நிமிடங்களில் முன்னூறு விதமான தேநீர்களை தயாரித்தனர். ஸ்பைஸ் தேநீர், மூலிகை தேநீர், மஞ்சள் தேநீர், நெல்லி தேநீர், துளசி தேநீர், புதினா தேநீர், மசாலா தேநீர், தேன் தேநீர் உள்ளிட்ட விதவிதமான சுவைகளில் மாணவர்கள் தேநீர் தயாரித்தனர். உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை மாணவர்களின் இம்முயற்சியை பரிசோதனை செய்த கலாம் உலக சாதனை அமைப்பு தங்களது உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்து சாதனைக்கான அங்கீகாரத்தை வழங்கியது. இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் உருவாக்கிய தேநீர் கல்லூரி வளாகத்தில் கண்காட்சியாக வைக்கப்பட்டது. அதனை கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் பார்வையிட்டனர். மேலும் சாதனை விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட S N R and sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் மாணவ மாணவியர்களை வெகுவாக பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் மற்றும் செயலர் முனைவர் சிவகுமார், குன்னூர் தேயிலை வாரியத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் எம் முத்துக்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ச்சியாக இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய குன்னூர் தேயிலை வாரியத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் எம் முத்துக்குமார் கூறும்போது, தேநீர் ஒரு ஆரோக்கிய பானம். தேநீரில் உள்ள கூட்டுக்கலவைகள் சிறந்த மருத்துவ குணம் கொண்டவை. கொரோனா காலகட்டத்தில் இந்தியாவில் உயிரிழப்புகள் குறைவாக இருந்ததற்கான ஆராய்ச்சியில் மஞ்சளும் தேநீரும் இந்தியர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாத்தது தெரிய வந்தது. இது குறித்து பல ஆய்வு கட்டுரைகள் வெளிவந்துள்ளது. மதுரை, திருச்சி, நாமக்கல் உள்ளிட்ட இடங்களில் தேயிலை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக கோவையில் தேநீர் திருவிழா நடத்த தேயிலை வாரியம் திட்டமிட்டது. தேயிலை அதிக இடங்களில் உற்பத்தியாகிறது. பொதுமக்களுக்கு கலப்படமில்லாத தேயிலை தூளை வாங்கி பயன்படுத்த வேண்டும். இதனால் தேயிலை தொழிலில் ஈடுபடுபவர்கள் வாழ்வாதாரம் உயரும் என்றார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இந்திய தேயிலை வாரிய துணைத் தலைவர் பி ராஜச்சந்திரர், உறுப்பினர் கே கே மனோஜ்குமார், விடுதி மேலாண்மை துறை தலைவர் ஆர் ராஜன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.